தேத்தாண்டபட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் ஆண்டு விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுகா தேத்தாண்டபட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 1/2/2025 அன்று காலை 10 மணி அளவில் பள்ளி தலைமையாசிரியர் எம். செந்தில்குமார் தலைமையில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ராஜேந்திரன், கூத்தாண்டகுப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயலட்சுமி சுரேஷ், கேத்தாண்டப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் திருப்பதி, ஜோலார்பேட்டை ஒன்றிய குழு உறுப்பினர் எழிலரசி குமார், பள்ளி மேலாண்மை குழு தலைவி சுகந்தி முன்னிலையில் பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளி ஆண்டறிக்கையை தலைமையாசிரியர் செந்தில்குமார் வாசித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக அரசினர் பாலிடெக்னிக் கல்லூரி ஊத்தாங்கரை பொறுப்பு முதல்வர் விஜயன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் எல்வி பில்டர்ஸ் பெங்களூர் தொழிலதிபர் தட்சிணாமூர்த்தி, வாணியம்பாடி மரதர் கேசரி ஜெயின் மகளிர் கல்லூரி உதவி பேராசிரியர் நாவுக்கரசன் கலந்து கொண்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்தனர். உடன் முதுகலை ஆசிரியர் சுரேஷ்குமார், பள்ளி பாதுகாப்பு குழு கோபிநாதன், பிடிஏ துணைத் தலைவர் ஜெகநாதன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்கள் உ. க. முருகன் பெருமாள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிவக்குமார், எஸ்எம்சி உறுப்பினர் சுப்பிரமணி, பள்ளி பட்டதாரி ஆசிரியர் பார்த்திபன், செல்வலட்சுமி மற்றும் இருபால் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.